கடுமையான குற்றங்களில் கைது செய்யப்பட்டால் பிரதமர், மத்திய அமைச்சர்கள், முதல்வரை பதவி நீக்க மசோதா மத்திய அரசு திட்டம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதமர், மத்திய அமைச்சர்கள், முதல்வர் ஆகியோர் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டால் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கான மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் புதன்கிழமை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. குறைந்தபட்சம் ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படக்கூடிய குற்றங்களில் கைது செய்யப்பட்டு தொடர்ந்து 30 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டால் 31வது நாள் அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார். இதற்காக யூனியன் பிரதேச அரசு திருத்த மசோதா 2025, அரசமைப்பு 130வது திருத்தம் மசோதா 2025, ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு திருத்த மசோதா 2025 ஆகிய மூன்று மசோதாக்களை நாடாளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. மசோதாக்கள் அறிமுகம் செய்யப்பட்ட பின்னர் அவற்றை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவின் பரிசீலனைக்கு அனுப்ப மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மக்களவையில் தீர்மானம் கொண்டு வர உள்ளார். இது தொடர்பாக அந்த மசோதாக்களின் நோக்கம் மற்றும் காரணம் அடங்கிய ஆவணங்களில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக எழும் குற்றச்சாட்டின் கீழ் முதல்வர் அல்லது அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டால் அவர்களை பதவியில் இருந்து நீக்க யூனியன் பிரதேச அரசு சட்டம் 1963இல் எந்த பிரிவும் இல்லை. இதை கருத்தில் கொண்டு அந்த சட்டத்தின் 45வது பிரிவில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. இதேபோல கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக எழும் குற்றச்சாட்டின் கீழ் அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டால் அவர்களை பதவியிலிருந்து நீக்க அரசமைப்பு சட்டத்தில் எந்த ஏற்பாடும் செய்யப்படவில்லை. இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்களை பதவியிலிருந்து நீக்க சட்ட ஏற்பாட்டை செய்ய வேண்டியுள்ளது. இதற்காக அரசமைப்பு சட்ட பிரிவுகள் 75, 164, 239 AA ஆகியவற்றில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டும். ஜம்மு காஷ்மீர் முதல்வர் அல்லது அமைச்சர் ஒருவர் கடுமையான குற்றத்தில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டால் அவர்களை பதவி நீக்கம் செய்ய ஜம்மு காஷ்மீர் மறுசீரமைப்பு சட்டம் 2019இன் 54வது பிரிவில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடைமுறையில் உள்ள எந்த சட்டத்தின் கீழாவது தொடர்ந்து 30 நாட்கள் காவலில் உள்ள ஒரு மத்திய அமைச்சரவை பதவி நீக்க பிரதமர் 31வது நாளுக்குள் பரிந்துரைக்காவிட்டால் அடுத்த நாள் முதல் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டவராக கருதப்படுவார். பிரதமரை பொறுத்தவரை கைதாகி தொடர்ந்து 30 நாட்கள் காவலில் இருக்கும் பட்சத்தில் 31வது நாள் ராஜினாமா செய்யாவிட்டால் அவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டவராக கருதப்படுவார். இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் முதல்வர் ஸ்டாலினுடைய பதவியும் பறிப்பதற்கு வாய்ப்புண்டு. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.